السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அத்தா வத்தவா என்கிற இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலிருந்து துவாவுடைய பாடத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே சென்ற வகுப்பிலே துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்குரிய நேரங்களை நாம் இந்த நூலிலிருந்து அறிந்து கொண்டோம். இன்றைய வகுப்பில் இமாம் அவர்கள், இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் துவாவினுடைய சில ஒழுக்கங்களை கற்றுத்தருகிறார்கள். அதிலே முதலாவதாக வஸ்தக்பல தாஇ அல் கிப்லா. துவாவினுடைய ஒழுக்கங்களில் ஒழுங்குகளில் மிக முக்கியமான ஒன்று கிப்லாவை முன்னோக்குவது என்பதை சொல்கிறார்கள். உண்மையிலே கிப்லாவை முன்னோக்குவதை பொறுத்தவரையில் துவாவின் ஒழுங்குகளில் ஒன்றே தவிர இது துவாவினுடைய ஷர்த்தோ வாஜிபோ கிடையாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் துவா கேட்கும்போது கிப்லாவை முன்னோக்கி துவா கேட்டிருக்கிறார்கள். உதாரணமாக பத்ர் களத்தில் அவர்கள் அந்த கேட்ட துவாவை பற்றி சொல்லுகிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிப்லாவை முன்னோக்கி துவா கேட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ கிப்லாவை முன்னோக்கி துவா கேட்பது சிறந்தது, ஒரு நல்ல விஷயம். ஆனால் துவா கபூலாகுவதற்கு கிப்லாவை முன்னோக்கினால்தான் துவா கபூலாகும் என்கிற நிலை கிடையாது. அவ்வாறு வலியுறுத்தக்கூடிய ஆதாரங்களும் வரவில்லை. மாறாக கிப்லா திசை அல்லாத சில சந்தர்ப்பங்களில் கிப்லாவுக்கு ஒப்போசிட் சைடை, அப்போசிட் திசையை நோக்கி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று துவா கேட்டதாகவும் ஹதீஸ்களிலே வருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பத்ரிலே இவ்வாறு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்று வரக்கூடியது போன்ற கருத்துக்களில் வரக்கூடிய ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து இமாம் அவர்கள் இங்கே கிப்லாவை முன்னோக்குவது துவாவினுடைய ஒரு ஒழுங்கு என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே போல இரண்டாவதாக வக்கான அலா தஹாரா, சுத்தமாக இருப்பது. துஆ கேட்கும்போது சுத்தமாக இருப்பது என்பது ஒரு நல்ல ஒழுங்காக காணப்படுகிறது. இதுவும் அன்புள்ள சகோதர சகோதரிகளை ஷரத்து கிடையாது, வாஜிபும் கிடையாது. பொதுவாக திக்ர் செய்வது, துஆ கேட்பது, இஸ்திக்ஃபார் செய்வது போன்ற விஷயங்களுக்கு ஒது செய்து கொள்ள வேண்டும் அல்லது பெருந்தொடக்கிலிருந்து சுத்தமாக வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. அவற்றை வலியுறுத்தக்கூடிய ஆதாரங்களும் இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இருந்தாலும் ஒதுவோடு இருந்து கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது என்பது மிக சிறந்த ஒரு முறை என்பதை நாம் இங்கே கவனிக்கலாம். அதே போல இமாம் அவர்கள் மூன்றாவதாக இரண்டு கைகளையும் அல்லாஹுவை நோக்கி உயர்த்துவது என்பதை துஆவினுடைய ஒரு ஒழுங்காக சொல்லித் தருகிறார்கள். அப்போ துஆவினுடைய மிக முக்கியமான ஒழுங்குகளில் ஒன்று கையேந்தி துஆ செய்வது. இது தொடர்பாக பல ஹதீஸ்கள் வருகின்றன. நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த பத்ருடைய ஹதீஸ் சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ், அதிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கிப்லாவை முன்னோக்கி கரங்களை உயர்த்தி துஆ கேட்டார்கள் என்று வருகிறது. அதே போல் ஸ்பெசிஃபிக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ரப்பக்கும் தபாரக வ தஆலா ஹய்யுன் கரீம், உங்களுடைய ரப் இருக்கிறானே அவன் வெட்கப்படக்கூடியவன், தாராள தன்மை உள்ளவன். தன்னுடைய அடியான் தன்னிடத்தில் அவனுடைய இரண்டு கைகளையும் உயர்த்திவிட்டால் அவற்றை வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அபூ தாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல் துவா கபூலாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்தான் பிரயாணம். அந்த பிரயாணத்தில் இருந்து கொண்டு, அதுவும் பிரயாண களைப்பில் புழுதி படைந்த நிலையில் இருக்கிற ஒரு அடியான் ஹலாலான உணவு கிடையாது, ஹராமான முறையிலே அவனுடைய வாழ்க்கை எல்லாமே அமைந்திருக்கிறது. அவன் தன்னுடைய கரங்களை வானத்தை நோக்கி உயர்த்தி யா ரப் யா ரப் என்று சொல்கிறான். அவனுடைய துவா கபூல் செய்யப்படுவதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதிலிருந்து கையை உயர்த்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்பதை இங்கே கற்றுத்தருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போ துவா கேட்கும்போது கைகளை உயர்த்துவது. இப்போ இதிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, பொதுவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லா துஆக்களுக்கும் நாம் கை உயர்த்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இதிலே பல நிலைகள் இருக்கின்றன. சில துஆக்கள் இருக்கின்றன, அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தித்தான் துஆ கேட்டார்கள் என்றால் நாமும் அங்கு கையை உயர்த்தி துஆ கேட்பது சுன்னத்தாகும். உதாரணமாக உம்ராவுக்கு செல்கிற ஒருவர் அல்லது ஹஜ்ஜிக்கு செல்கிற ஒருவர் சை செய்யும் போது சஃபா மர்வா மலையில் நின்று தன்னுடைய கைகளை உயர்த்தி துஆ செய்வது சுன்னத்தாகும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு அவ்வாறு தான் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள்.
அதுபோல ஜமராத்திலே கல்லெறிந்து விட்டு, ஹஜ்ஜிலே இருக்கிற ஒருவர் ஜமராத்திலே கல்லெறிந்து விட்டு அங்கு ஜமரத்துல் குப்ரா என்கிற அந்த பெரிய கல்லறிகிற இடத்திலே நின்று கல்லெறிந்து விட்டு கிப்லாவை முன்னோக்கி கையை உயர்த்தி துஆ கேட்பது சுன்னத்தாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடத்தில் கையேந்தி துஆ செய்வது சுன்னத்தாகும். இப்படி ஹதீஸ்களில் எங்கெல்லாம் அல்லாஹுடைய தூதர் கையை தூக்கி துஆ செய்தார்கள் என்று வருகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் நாம் கையை தூக்கி துஆ செய்ய வேண்டும். சில இடங்களில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை தூக்கவில்லை என்று பதிவாகியிருக்கும். அவ்வாறான இடங்களில் நாம் கையை தூக்கி துஆ செய்வதை தவிர்க்க வேண்டும். உதாரணமாக மிம்பரில் இருக்கிற ஒரு ஹத்தை பொதுவாக துஆ கேட்கும் போது தன்னுடைய கையை உயர்த்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு மிம்பரில் வைத்து கையை உயர்த்தி துஆ செய்யவில்லை. மழை வேண்டி தொழுகிற துஆ செய்கிற போது மட்டும் மிம்பரில் வைத்து கையை தூக்கியிருக்கிறார்கள். மற்ற சந்தர்ப்பங்களில் துஆ கேட்கும்போது கையை உயர்த்தி அவர்கள் துஆ கேட்கவில்லை என்று வருகிற காரணத்தினால் அந்த இடத்தில் நாம் துஆவுக்கு கையை தூக்கக்கூடாது. அப்போ கையை தூக்கினார்கள் என்று வருகிற இடங்களில் தூக்க வேண்டும், தூக்கவில்லை என்று வருகிற இடங்களில் தூக்கக்கூடாது. இது அல்லாமல் பொதுப்படையாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆக்கள் கபூலாகும் என்று சொல்லிய இடங்கள், சந்தர்ப்பங்கள், அவற்றிலே அவர்கள் கையை தூக்கினார்கள் என்றும் இல்லை, தூக்கவில்லை என்றும் வரவில்லை என்றால் அந்த இடங்களிலே நாம் விரும்பியபடி செய்து கொள்ளலாம். விரும்பினால் தூக்கலாம், விரும்பினால் தூக்காமல் துஆ செய்யலாம். உதாரணமாக பிரயாணத்தில் இருக்கிற ஒருவர் கேட்கிற துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறார். வாகனத்தில் பிரயாணம் செய்கிறார், அவர் விரும்பினால் கையை உயர்த்தாமல் அப்படி வாகனத்தில் சீட்டிலே உட்கார்ந்த முறையில் வாயால் துஆ கேட்டுக்கொண்டிருக்கலாம். அல்லது இடம் ஒரு முகஸ்துதி வராத ஒரு பாதிப்பில்லாத நிலையில் அவர் இருக்கிறார் என்றால் அவர் கையை தூக்கி துஆ கேட்க விரும்பினால் கையை தூக்கி துஆ செய்யலாம். இது அவருடைய விருப்பத்தை பொறுத்ததாக அமைகிறது என்பதை நாம் பார்க்கலாம். இந்த இடங்களில் சில உதாரணங்களை மட்டுமே நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதனுடைய டீட்டெயில்ஸ் அதிகமாக எந்தெந்த இடங்களில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கினார்கள், எந்தெந்த இடங்களில் அவர்கள் தூக்காமல் துஆ செய்தார்கள், கைகளை உயர்த்தாமல் துஆ செய்தார்கள், எந்தெந்த இடங்களில் அவர்கள் உயர்த்தினார்கள், உயர்த்தவில்லை என்று வரவில்லை என்கிற தகவல்களை உலமாக்கள் தொகுத்து தந்திருக்கிறார்கள். அவற்றை நாம் தேடி அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே நான்காவது ஒரு ஒழுங்காக இமாம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்வதை பற்றி சொல்கிறார்கள். துஆ கேட்பதற்கு முன்னால் அல்லாஹுவை புகழ்வது. இப்போ துஆ கேட்பதற்கு முன்னால் அல்லாஹுவை புகழ்வது என்பதும் ஒழுங்குதான், துஆவினுடைய ஒரு ஒழுங்கே தவிர இது துஆவினுடைய ஒரு ஷர்த்தோ வாஜிபோ ஃபர்லோ கிடையாது என்பதை நாம் புரிய வேண்டும். இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹை புகழ்ந்து துஆ செய்திருக்கிறார். உதாரணமாக தூங்குகிற போது அல்லாஹும்ம ரப்ப அல்லாஹும்ம ரப்ப ஸமாவாதி வ ரப்பல் அர்ஷ், அல்லாஹும்ம ரப்ப ஸமாவாதி சப வ ரப்பல் அர்ஷில் அஸீம் ரப்பனா வ ரப்ப குல்லி ஷை ஃபாலிகல் ஹப்பி வன் நவா முன்சில தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கான் அன்த ஆஹிதும் பினாசி என்று அல்லாஹ்வை புகழ்ந்து துஆ கேட்டிருக்கிறார்கள். இவ்வாறு துஆ கேட்பது சிறந்தது. அதே நேரத்தில் ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதர் வந்து துஆ கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு சபையிலே அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் அவசரப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் தொழுது முடிந்ததும் உட்கார்ந்து அல்லாஹுவை புகழ்ந்து என் மீது சலவாத்து சொல்லிவிட்டு துஆ கேளுங்கள் என்று சொன்னார்கள். இது ஒழுங்கை கற்றுத்தருகிறார்கள் என்றுதான் புரிய வேண்டும். ஏனென்றால் பல சந்தர்ப்பங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவற்றை சொல்லாமலேயே துஆவை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அவர்களும் அல்லாஹ்வை புகழாமல் சலவாத்து சொல்லாமல் துஆ கேட்டிருக்கிறார்கள் என்கிற பல ஹதீஸ்கள் காணப்படுவதனால் அல்லாஹ்வை புகழ்வது என்பது துஆவினுடைய ஒரு நல்ல ஒழுங்கு. அதுக்குரிய ஒரு டைம் இருக்கு. ஒரு ரிலாக்ஸாக உட்கார்ந்து துஆ கேட்க போகிறோம்னு சொன்னால் அல்லாஹ்வை புகழ்ந்து அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லி நாம் துஆ கேட்பது என்பது துஆவினுடைய ஒரு நல்ல ஒழுங்காக இருக்கும். ஆனால் ஒருவர் சலவாத்து சொல்லாமல் அல்லாஹ்வை புகழாமல் சலவாத்து சொல்லாமல் துஆ கேட்டால் அந்த துஆ கபூலாகாது என்று நாம் எண்ணுவதோ அல்லது சொல்வதோ தவறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக துஆவினுடைய ஒழுங்குகளில் இமாம் அவர்கள் இங்கே சொல்லக்கூடிய ஒன்று, சும்ம கத்தம பைன யதை ஹாஜத்திஹி தௌபத வல் இஸ்திக்ஃபார். ஒருவர் துஆ கேட்கும்போது தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து கேட்பது, தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து கேட்பது. ஒரு ஹதீஸ் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்லிவிட்டு ஒருவர் துஆ கேட்டால் அவருடைய துஆ கபூலாகும் என்கிற கருத்தில் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே துஆ கேட்பதற்கு முன்னால் சில சந்தர்ப்பங்களில் நாம் இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்து துஆ கேட்பது சிறந்ததாகும். ஆனால் இதுவும் நாம் ஏற்கனவே சொல்லிக்கொண்டு வருவது போல துஆவினுடைய ஷர்த்தோ ஃபர்தோ வாஜிபோ கிடையாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இமாம் அவர்கள் சொல்லக்கூடிய துஆவினுடைய அடுத்த ஒழுங்கு, நாம் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி மன்றாடி வலியுறுத்தி கேட்பது. இல்ஹா, இது தொடர்பாக ஏற்கனவே நாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்பது, கெஞ்சி கேட்பது, இதுவும் துஆவினுடைய மிக முக்கியமான ஒரு ஒழுங்காக காணப்படுகிறது. இது தொடர்பான ஆதாரங்களை சென்ற வகுப்பிலே நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அடுத்ததாக ஒரு ஒழுங்கை சொல்லித் தருகிறார்கள், வத்தவஸ்ஸல இலைஹி பி அஸ்மாஇஹி வசிஃபாத்திஹி வ தௌஹீதிஹி. அல்லாஹுடைய திருநாமங்கள், அவனுடைய பண்புகள், அவனுடைய தௌஹீதை முதல் முன்னிலைப்படுத்தி அல்லாஹுடத்திலே நாம் கேட்பதும் துஆவுடைய ஒழுங்குகளில் ஒன்றாக இருக்கிறது. ஒரு நாள் ஒரு மனிதர் வந்து துஆ கேட்கிறார். அல்லாஹும்ம அன்தல்லாஹ் அன்தல் அஹது ஸமத் அல்லதி லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அதாவது சூரத்துல் இஹ்லாஸிலே வரக்கூடிய அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை முன்னிலைப்படுத்தி அவர் கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு நன்மாராயம் சொன்னார்கள். நீ அல்லாஹுடைய பெயர்களை, குறிப்பாக அல் இஸ்முல் ஆதம் என்கிற அல்லாஹுடைய மகத்துவமிக்க பெயரை நீ முற்படுத்தி துஆ கேட்டிருக்கிறாய், எனவே உன்னுடைய துஆ கபூல் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு நன்மாராயம் சொன்னதாக சஹீஹான ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கும்போது அல்லாஹுடைய பெயர்களை முன்னிலைப்படுத்துவது, யா அல்லாஹ், யா அஹத், யா சமத், யா ஹை, யா கையூம், யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்கிற அல்லாஹுடைய பெயர்கள். அதிலும் குறிப்பாக அல் இஸ்முல் அஅதம் என்கிற ஒரு பெயர் இருக்கிறது, அதாவது மகத்துவமிக்க அல்லாஹுடைய பெயர் என்று. அந்த பெயரை முன்னிலைப்படுத்தி அல்லாஹுடத்தில் துஆ கேட்பது. மேலே அல் இஸ்முல் அஅதம் எது என்பதிலே அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. சிலர் சொல்கிறார்கள் அல்லாஹ் என்பதுதான் இஸ்முல் அஅலம், யா அல்லாஹ் என்று கேட்பது என்று. சிலர் சொல்கிறார்கள் ஹை கையூம் என்பது இஸ்முல் அஅலம் என்று. இப்படி பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன. எனவே நாம் என்ன செய்யலாம் என்றால் எல்லாவற்றையும் சேர்த்து கேட்பது, யா அல்லாஹ், யா ஹையு, யா கையூம், யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று கேட்கும்போது இதில் ஏதாவது ஒன்று அல்லாஹுடைய இஸ்முல் ஆலமாக இருந்துவிட்டால் நாம் கேட்பது கிடைக்கும். ஆனால் இஸ்முல் ஆலமை கொண்டு ஒருவர் அல்லாஹுடம் கேட்டால் அவருடைய துஆ கபூல் செய்யப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அல்லாஹுடைய பெயர்களை அவனுடைய பண்புகளை முன்னிலைப்படுத்துவது. அப்போ அந்த நேரத்தில் இல்ஹா கெஞ்சுவதற்கான வாய்ப்பும் ததர்ரு மன்றாடுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். சும்மா யா அல்லாஹ் நீ விரும்பினால் கொடு, விரும்பினால் கொடுக்காதே என்ற நிலையில் ஒரு கேலஸாக நாம் இருந்து கொண்டு கேட்காமல், யா அல்லாஹ் உன்னை தவிர தருவதற்கு வேறு யாரும் இல்லை, நீதான் வானங்களின் அதிபதி, பூமியின் அதிபதி, ரிஸ்கெல்லாம் உன்னுடைய கையிலே தான் இருக்கிறது, எனவே உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை நாம் அரபியிலோ அல்லது தமிழிலோ முற்படுத்திய நிலையில் அல்லாஹுடத்தில் கேட்பது துஆவினுடைய ஒழுங்குகளில் உள்ள மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதே போல இமாம் அவர்கள் இன்னும் ஒரு செய்தி சொல்கிறார்கள், என்னென்னால் வகத்தம பைன எதை துஆஇஹி சதகா, அவர் துஆ கேட்பதற்கு முன்னால் சதக்கா செய்துவிட்டு துஆ கேட்பது, சதக்கா செய்துவிட்டு துஆ கேட்பது. உண்மையிலேயே சதக்கா மட்டுமல்ல, பொதுவாக நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை முன்னிலைப்படுத்தி நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது என்பது துஆவுடைய ஒரு சிறந்த ஒழுக்கமாகவும் அதே நேரத்தில் வேகமாக அந்த துஆ கபூல் செய்யப்படுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கிறது.
உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குகையில் அகப்பட்ட 3 பேருடைய வரலாற்றை சொல்லும்போது அவர்கள் 3 பேரும் ஒரு வழியால் செல்கிறார்கள். கடுமையான காற்றாகவும் மழையாகவும் இருக்கும்போது ஒரு குகைக்குள் ஒதுங்கினார்கள். அந்த குகைக்குள் ஒதுங்கிய போது குகையின் மேலே இருந்த கல் ஒன்று குகையின் வாசலை மூடிவிட்டது. 3 பேரும் வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை. அந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் அவரவர் செய்த நல்லமல்களை முற்படுத்தி துஆ கேட்டார்கள். நான் இவ்வாறு செய்தேன், நான் என்னுடைய பெற்றோரை கவனித்தேன், நான் விபச்சாரம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்து விபச்சாரம் செய்யாமல் இருந்தேன், அதே போல நான் இவ்வாறு நடந்து கொண்டேன் என்றெல்லாம் அந்த 3 பேரும் துஆ கேட்டபோது அல்லாஹு தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கல்லை அகற்றி அவர்கள் 3 பேரும் அந்த குகையிலிருந்து வெளியேறினார்கள் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நல்ல அமல்களை முற்படுத்தி, நாம் செய்த நல்ல அமல்களை முற்படுத்தி அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ கேட்கும்போது அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இதை இங்கே இமாம் அவர்கள் இந்த பகுதியிலே சுட்டி காட்டுகிறார்கள். இவ்வாறு இது அல்லாத வேறு ஒழுங்குகள் வேறு ஹதீஸ்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, சில அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஒழுங்குகளை எல்லாம் பேணி நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய துஆக்கள் கபூல் செய்யப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவனுடைய வாழ்க்கையில் துஆ என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சமாக காணப்படுகிறது. இந்த துஆவுடைய விஷயத்தில் நாம் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. அது அல்லாஹு தஆலா ஒரு மூமினுக்கு தந்த மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மிகப்பெரிய ஒரு மூமினிடம் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இந்த துஆ தான். எனவே இந்த துஆவின் ஒழுங்குகள், அதுபோல ஏற்கனவே நாம் சொன்ன அந்த துஆவினுடைய கபூல் செய்யப்படுவதற்கான நேரங்கள், இவற்றை நாம் கருத்தில் கொண்டு அந்த துஆவை கேட்க வேண்டும். அதுபோல துஆ கேட்கும்போது அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்பது, துஆவை கபூல் செய்யாமல் ஆக்கக்கூடிய மோசமான விளைவுகளிலிருந்து, மோசமான நிலைகளிலிருந்து, துஆவை கபூல் செய்யாமல் தடுக்கக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து நம்முடைய துஆவை நாம் மாற்றிக்கொள்வது, அதாவது அவசரப்படுவது, பாவங்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்பது, ஹராமானவற்றை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்பது போன்ற நிலைகள் இல்லாமல் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய ஒழுங்குகள் அனைத்தையும் பேணி இந்த துஆவை நாம் செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா தந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிற இந்த துஆ நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நிச்சயமாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா துஆ கபூலாகக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. துஆ கபூலாகக்கூடிய நேரங்களில் அவனிடத்தில் துஆ செய்வதற்கு அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. துஆவுடைய ஒழுங்குகளை பேணி அந்த துஆவை செய்வதற்கும் அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் உதவி செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.